தூய முதலாம் மெதோடியஸ். மெதோடியஸ் சிசிலியில் 788ஆம் ஆண்டு ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தார். கஷ்டம் என்றால் என்னவென்று அறியாமல் வளர்ந்த இவர் உயர்கல்வியை கற்று கான்ஸ்டாண்டினோபிளில் இருந்த மன்னரிடம் பணிபுரிவதற்காக சென்றார். இடையில் இவரை வழிமறித்த துறவி ஒருவர் இவ்வுலக வாழ்வின் நிலையா தன்மையையும் மறு உலக வாழ்வின் பேறுபலன்களையும் எடுத்துச் சொன்னார். இதை கேட்ட மெதோடியஸ் எல்லாவற்றையும் துறந்துவிட்டு துறவியாக வாழத் தொடங்கினார். இந்த நேரத்தில் கான்ஸ்டாண்டினோபிளை ஆட்சி செய்து வந்த ஐந்தாம் லியோ என்ற மன்னன் கிறிஸ்தவர்கள் சொரூப வழிபாடு செய்வதாக அவர்களுக்கு எதிராக கலகத்தில் இறங்கினான். பலரை கொல்லவும் திட்டமிட்டான். இதை எதிர்த்து அங்கு ஆயராக இருந்த நிக்கபோரஸ் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தார். இதனால் சினம் கொண்ட மன்னன் ஆயர் நிக்கபோரஸை சித்திரவதை செய்ய தொடங்கி அவரை ஆயர் பொறுப்பிலிருந்து நீக்கினான். இதை கேள்விப்பட்ட மெதோடியஸ் ஆயர் நிக்கபோரஸ் சார்பாக ரோமைக்கு சென்று திருத்தந்தையிடம் நடந்தது அனைத்தையும் எடுத்துச் சொன்னார். அதற்கு திருத்தந்தை அவரிடம், கொடுங்கோலன் இறக்கும் வரை இங்கேயே இரு, அதன் பிறகு அங்கு போய்க்கொள்ளலாம் என்று சொல்ல மெதோடியஸ் மன்னன் இறக்கும் வரை அங்கே இருந்தார். 829ஆம் ஆண்டு கொடுங்கோலன் ஐந்தாம் லியோ இறந்தான். எனவே மெத்தோடியஸ் தன்னுடைய சொந்த இடத்திற்கு திரும்பினார். ஐந்தாம் லியோவை தொடர்ந்து மைக்கேல் அரியணையில் ஏறினான். அவன் தொடக்கத்தில் கிறிஸ்தவர்களிடம் நல்லதொரு உறவில் தான் இருந்தான். நாட்கள் செல்ல செல்ல இவனும் கிறிஸ்தவர்கள் சொரூப வழிபாடு செய்வதாக அவர்களை கொடுமைப்படுத்த தொடங்கினான். அது மட்டுமல்லாமல் மெத்தோடியஸை அக்ரிதா என்ற தீவுக்கு நாடு கடத்தவும் தொடங்கினான். மைக்கேல் இறந்த பிறகு தியோபிலியஸ் என்பவன் ஆட்சி பொறுப்பில் அமர்ந்தான். அவன் தொடக்கத்தில் மெதோடியஸிடம் நன்றாக இருந்தான். இவரை சிறையில் இருந்து கூட விடுவித்தார். ஆனால் அரபியர்களுடன் நடந்த போரில் அவன் தோற்று போனவுடன் சொர்ப வழிபாடு செய்பவர்களோடு கூட்டு சேர்ந்ததனால்தான் என்னுடைய இறைவன் எனக்கு போரில் தோல்வியை தந்துவிட்டார் என்று அவன் மெதோடியஸிடம் தரக்குறைவாக பேசி, மெதோடியஸ், நீ ஆண்டவரின் திருச்சொரூபங்களை அவமதித்து விட்டாய், அதனால் தான் உனக்கு இந்த அழிவு நேர்ந்தது என்றார். இதனால் கடும் சினமுற்ற தியோபிலிஸ் மெதோடியஸை காரி உமிழ்ந்து முகத்தில் குத்தினான். இன்னும் பல்வேறு விதமான இன்னல்களை கொடுத்தான். இதனால் மெதோடியஸிற்கு உடல் முழுவதும் காயங்கள் ஏற்பட்டன. தியோபிலிஸின் இறப்புக்கு பிறகு மூன்றாம் மைக்கேல் ஆட்சி பொறுப்பை ஏற்றார். அவன் வயதில் சிறியவனாக இருந்ததால் அவனுடைய தாய் தியோடரா நாட்டை நிர்வாகம் செய்தார். அவள் கிறிஸ்தவர்கள் மீது மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்தார். அதனால் கிறிஸ்தவர்கள் தங்களுடைய விருப்பம் போல் சொரூபங்களை வழிபடுவதற்கு அனுமதி அளித்தாள். இதற்கிடையில் ஆயர் மன்றம் கூட்டப்பட்டது. அதில் மெத்தோடியஸ் ஏகமனதாக கான்ஸ்டான்டினோபிளின் ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அது மட்டுமல்லாமல் அந்த மன்றம் சொரூப வழிபாட்டை ஆதரித்தது. மெதோடியஸ் சில காலம் ஆயராக பணியாற்றிய பின் 847ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். தூய மெத்தோடியஸ் தொடர்ந்து அச்சுறுத்தல்களையும் இன்னல்களையும் இக்கட்டுகளையும் இவர் சந்தித்த போதும் தான் கொண்ட கொள்கையிலிருந்து இவர் மனம் தளர்ந்து போகவில்லை. கிறிஸ்தவ நெறியை விட்டு விலகவும் இல்லை. ஆகவே தூய மெத்தோடியஸின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் இவரை போன்று மனம் தளராது இருப்போம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய மெத்தோடியஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.